ஹாய்! நான் சமீபத்தில ஃப்ரெண்டு வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அந்த கல்யாணத்துக்கு சாப்பிட்றதுக்கு, அதாவது ரிசப்ஷன் விருந்து சாப்பிட போயிருந்தோம். அங்கே என்னென்ன சாப்பாடு, இது வந்து சூப்பு மொத ம- இது குடுக்குறாங்க. பஃபே சிஸ்டம். சூப்பு குடுக்குறாங்க. என்னென்னமோ பாவக்காய், கேரட்டு என்னென்னமோ போட்டு அது ஒரு சூப்புன்னு சொல்லி குடுக்குறாங்க. ஆனா, அவ்வளவு டேஸ்ட்டா இருந்துச்சுங்க. மிளகாத்தூள் போடுறாங்க, என்னென்னமோ போடுறாங்க, எலுமிச்சம்பழத்த புழியிறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. மொத மொத சாப்பிட போகும்போது இந்த சூப்ப கையில குடுக்குறாங்க சாப்பிட்றதுக்காக. அப்ப தண்ணி பாட்டிலு எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இது பஃபே சிஸ்டம். அதுக்கப்புறம் இது வந்து தூதுவாழ சோ சூப்புன்னு ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. இது வந்து தூதுவாழ சூப்பு. அதையும் வாங்கிக்கிட்டேன். சரி, அதுவும் தான் நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பண்ணுவோன்னு. ஆனாங்க எல்லாமே உடம்புக்கு ஹெல்த்தி. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளவு அது இதுன்னு என்னென்னலாமோ போடுறாங்க. எனக்கு சொல்ல தெரியல. குடிக்கிறதுக்கு அவ்வளோ அருமையா இருந்துச்சு. ரெண்டு சூப்பையும் டெஸ்ட்டு பண்ணேன். அதாவது இதையே குடிச்சு அப்புறம் வயிறு நெறஞ்சிரும். அவ்வளோதான். அவ்வளவு அருமையா இருந்துச்சுங்க. இதையே குடிச்சுக்கிட்டு இருக்கணும் போல இருக்குன்னு. அப்புறம் பஃபே சிஸ்டத்தில வேற என்ன குடுக்குறாங்கன்னு போனேன். இது ஸ்வீட் கவுண்டர்ன்னு போட்டிருந்தாங்க. இது வந்து பைனாப்பிள்ல ஒரு ஸ்வீட்டுன்னு சொன்னாங்க. இது அப்படியே பார்க்குறக்கு ஏதோ பேப்பர்ல சுத்துன மாரி இருக்குது. இல்ல. பாருங்க ஜாங்கிரி. இந்த ஜாங்கிரிக்கு கூட இது ஜிலேபிம்பாங்கன்னு நெனைக்கிறேன். இதுக்கு கூட ஒரு மைனஸ்ன்னு ஊத்துறாங்க. அதே இனிப்பு. அதுவும் ஒரு இனிப்பு. அப்புறம் இது ரசகுல்லா. அது ஒரு சின்ன கிண்ணத்தில வச்சு குடுத்தாங்க. எல்லாமே நீட்டா இருந்துச்சு. இது பன்னீர்ல அது ஒரு ரோல் மாரி பண்ணியிருந்தாங்க. இது என்னன்னு எனக்கு புரியல. ஆனா, இனிப்பா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது காளான். இது காளான்ல கூட்டு மாரி பண்ணியிருந்தாங்க. ஆனா ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஆனா எத சாப்பிட, எத விடங்கிறதே இருந்துச்சு. இதையும் நாங்க வாங்கி வச்சு சாப்பிட்டோம். எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட்டு. அப்புறம் இது புட்டு. இனிப்பு இல்ல. இது ஒரு காரம். இது புட்டு பண்ணி அதுக்கும் ஒரு சைட் டிஷ் ஊத்திட்டாங்க. சட்னி. அதுக்கப்புறம் ஆப்பம். கேட்க கேட்க ஆப்பம் எல்லாமே சுட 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 ஊத்தி குடுக்குறாங்க.
நாங்களும் ஒண்ணு விடாம வாங்குனோம். சாப்பிட்றோமோ இல்லையோ, தட்டில் வாங்கிருவோன்னு எல்லாம் வாங்கிட்டோம். இந்த ஆப்பத்துக்கு தனியாக தேங்காய் பாலுங்க. அது எல்லாமே அதில் ஊற்றிடக்கூடாதுன்னு ஒவ்வொரு சின்ன கிண்ணத்தில் ஊற்றி ஊற்றி தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. எது கொடுத்தாலும் என்ன நமக்கு என்ன தேவையோ அடுத்த தட்டு வாங்கி நம்மளுக்கு என்ன தேவையோ அப்புறம் வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஒரே தட்டில் வாங்கினாலும் அது சாப்பிட முடியல. பாருங்க தேங்காய் பால் அதாவது ஒரு சின்ன கிண்ணத்தில் ஊற்றி தனியாக கொடுத்துட்டாங்க. இது ஆப்பத்துக்கு பொரிச்ச புரோட்டா. இது வந்து பன் புரோட்டாம்பாங்க. புரோட்டா. அதுக்கு இது ஒரு குருமா. எதை தான் சாப்பிடுவீங்க நீங்களே சொல்லுங்கள். ஒரு கல்யாண வீட்டில் இப்படி விருந்து வச்சா எதை சாப்பிட்றது எதை விடுறதுன்னு எங்களுக்கு தெரியல. இது ஒரு ரொட்டி தான். இது இனிப்பான்னு கேட்டேன், இல்லை இனிப்பு இல்லைன்னாங்க. இதுக்கும் தொட்டுக்க அது ஒரு குருமா மாதிரி வச்சாங்க. பூரி, அழகாக க்ளோஸ் மாட்டி எதுவுமே கைப்படாத அளவுக்கு அழகாக பண்ணியிருந்தாங்க. கேட்டேன், இது எந்த ஊர் சமையல்னு. இது சென்னையிலேருந்து இதுக்காக வந்திருக்காங்கன்னாங்க. இது பாருங்க, இட்லி எப்படி அவிக்கிறாங்க பாருங்க. இட்லியை ஒரு கூடைக்குள்ளே வச்சு இந்த இட்லி சட்டியில் வச்சு, இது இட்லி பொடி, எண்ணெயை ஊற்றி எப்படி தக தகன்னு வச்சுருக்காங்க பாருங்க. இட்லி, அப்புறம் பாஸ்தா, என்ன வேணாலும் வாங்கி சாப்பிடலாம். வயிறு தான் இடம் இல்லை. இது ஒரு சூப்பு. அப்புறம் நாங்கள் ஒரு இடத்துல வந்து உட்காந்து சரி சாப்பிட்ருவோம், இவ்வளோ வாங்கிட்டோம், ஒரு லைனை பார்த்துட்டோன்னு சொல்லி அதில் ரொம்ப பிடிச்சது தேங்காய் பால் சாப்பிட்டேன். ஆப்பம் தேங்காய் பால் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இதில் எதை தான் சாப்பிட்றது எதை விடுறதுன்னு எனக்கும் தெரியல. பார்த்த உடனே எல்லாம் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி கிராண்டான கல்யாணம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை பாருங்க, இது வந்து அடை. அடுத்த கவுண்டர் இது வந்து அடை, அதையும் வாங்கிக்கிட்டேன். தோசை, இது தோசை ஊற்றிருக்காங்களா, இதில் என்ன வேணுமோ கேட்டால் ஊற்றி தராங்க. நெய் தோசை நெய், பொடி தோசைன்னா பொடி தோசை, மசால் தோசைன்னா உருளைக்கிழங்கு வச்சு அதுக்கும் மசால் தோசை, எது வேணுமோ வாங்கிக்கிடுங்கன்னாங்க. நான் பொடி தோசை கேட்டு வாங்கிக்கிட்டேன். இதில் எதை தான் சாப்பிட்றது, எது வேணாலும் கே செஞ்சு கொடுக்குறாங்க.
பாருங்க எவ்வளவு நெய் ஊத்தியிருக்காங்கன்னு. இது தனியா நெய் தோசை. எண்ணெய்க்கு பஞ்சமே இல்ல. அவ்வளவு அருமையா செஞ்சிருந்தாங்க. வயிறு தான் வேணும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. நான் பொடி தோசையை வாங்கிக்கிட்டு நான் கிளம்பிட்டேன். அப்புறம் பாருங்க ரவா தோசை. அந்த அடைக்கு இது வந்து அவியல். அடைக்கு அவியல் குடுப்பாங்க இந்த ஊர்ல. இது சட்னி. தோசைக்குரிய கவுண்டர்னு தோசை கவுண்டர்னு எழுதி வச்சிருக்காங்க. அதில் கூட குருமா கூட அப்படி அப்படியே கிண்ணத்தில் ஊற்றி கொடுத்துட்டாங்க எல்லாமே. பாருங்க, இது வந்து பிரியாணி. ஆனால் கறி இல்லாத வெஜிடேரியன் பிரியாணின்னாங்க. இது கறி கிடையாது. ஆனால் அவ்வ சாப்பிட்ட சாப்பிட அவ்வளவு அருமையாக இருந்துச்சுங்க. இது குருமா. நான் தான் இப்போ வேணான்ட்டேன். எதை சாப்பிட்றது, எதை விடுறது. இது பாருங்க ஆனியன். இது வந்து த சாம்பார் சாதமாக இருக்கா, இது த இது ரசம் சாதம். சரிம்மா, இது வந்து அடுத்தது நம்ம வாங்கிக்கலான்னு. இது ரசம், தயிர் சாதம், நெல்லிக்காய் ஊறுகாய். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஆனால் நான் கடைசியில் எல்லாம் சாப்பிட்டுட்டு தனியாக ஒரு தட்டு வாங்கி ர ரசம் சாதம், தயிர் சாதம், நெல்லிக்காய் ஊறுகாய் வச்சு அதை சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு நல்லா இருந்துச்சு. இங்க பாருங்க, இது டீ. டீ கேட்குறவங்களுக்கு டீ உடனே உடனே சூடாக அதிலே போட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் பழ வகைகள், என்னென்ன பழம் இருக்குது, பப்பாளி பழம், என்னென்ன பழம் இருக்குதோ அது. ஒரு கல்யாணம்னா இதான் கல்யாணம்மா, சாப்பாடு விருதா விருந்து சாப்பாடு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அ. அப்புறம் வந்து குல்பி ஐஸு. குல்பி ஐஸில் இது வெள்ளை கலர், பச்சை கலர், ஆரஞ்சு கலர்னு ஊற்றி வச்சுருக்காங்க. நம்ம என்ன கலர் வேணுமோ கையில் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே குல்பி ஐஸ் போடுறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் மூணுலேயும் ஒவ்வொன்றும் டேஸ்ட்டு பார்த்தேன். ஆரஞ்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த குல்பி நம்ம என்ன கை நீட்டி கேட்குறோமோ அதில் ஒரு குல்பி எடுத்து நம்ம சாப்பிடணும். பாருங்க வெத்தலை. அவ்வளோ அருமையாக இப்போ செஞ்சு கொடுத்தாங்க. நான் குல்பி ஐஸு சாப்பிட்றேன். ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அந்த இடத்துல எல்லாம் சாப்பிட்டுட்டு எனக்கு ஆரஞ்சு கலரில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியாது. இது சாப்பிட்டேன், பச்சை வெள்ளைன்னு ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொன்றும் டேஸ்ட்டு பார்த்தேன். கல்யாண விருந்துன்னா இதுதான் விருந்து. நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். பாய்.